நான் என்னோட ஹஸ்பண்ட் வந்து நேம் வந்து ஏனோக் மேத்யூ, ஒரு வழக்கறிஞர். அவங்க ஒரு வழக்கறிஞர். நான் ஒரு காம்பவுண்டு வீட்டில், ஒரு டாக்டர் காம்பவுண்டு வீட்டில் குடியிருக்க வாடகைக்கு இருக்கிறேன். எனக்கு மேலே வந்து ஒரு பீஸு வாடகை வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி காலி பண்ண சொன்னாங்க, தொந்தரவு படுத்துகிறாங்க. அதில் வந்து டாக்டர் குடும்பமும் சாந்தி பேக்கரி ஓனர் அவங்களும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே பத்து பேரை அனுப்பி விட்டு கொலை பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டி பிசிஆர் வழக்கு என் ஜாதியை கீழ் பண்ணி பேசி ரொம்ப இது பண்ணாங்க. நான் போய் அங்கே ஸ்டேஷனில் போய் நான் ஜாதி பிசிஆர் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க எந்த ஒரு எல்லாரும் சேர்ந்து இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க இது பண்ணாதுன்னு சொல்லி சமரசமாக போயிடுவோம், நீங்கள் எப்போனாலும் இருந்துக்கோங்கன்னு சொல்லி எங்களை இது பண்ணாங்க. சரின்ட்டு நான் வாபஸ் வாங்கிடுவோம், சரி இது பிரச்சனை வேணாம்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டிருக்கேன். கையெழுத்து போட்டு மூணு மாதம் கரெக்டாக பதினோரு இந்த மாதம் பதினொன்று ஒம்போதில் அந்த அந்த கேஸ் குவாஷ் ஆகிடுச்சு. குவாஷ் ஆகி முடிஞ்சோன்னா பத்தே நாளில் என் கணவர் மேலே மறுபடி பொய்யான ஒரு பிசிஆர் வழக்கை போட்டு இப்போ அவங்க ஸ்டேஷனில் நேற்று மத்தியானம் சென்ட்ரல் ஸ்டேஷன் அரெஸ்ட் பண்ணி ஒன்றுமே எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு சொல்லாமல் உங்கள் பழைய கேஸை விசாரிக்க வந்தோன்னு சொல்லி போலீஸ் அதிகாரிங்க அவ்வளோ பேர் வந்து சொல்லி அவரை வர வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணி அங்கே சென்ட்ரல் கொண்டு போனாங்க. அங்கே போன இடத்துல அவங்களுக்கு முடியாமல் போயிட்டு நெஞ்சு வலி வந்து
ஒரு நிமிஷம், சென்ட்ரல் கொண்டு போனாங்க, அதில் சொல்லுங்க.
சென்ட்ரல் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனாங்க. அங்கே போன இடத்துல அவங்களுக்கு நெஞ்சு வலி மாதிரி வந்து மூச்சு திணறல் மாதிரி வந்துட்டு ஜிஹெச்சுக்கு அட்மிஷன் நேற்று போட்டோம். அட்மிஷன் போட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது இவங்க போய் போய் ரிமாண்ட் பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம்னு சொல்லி அவங்களுக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பண்ண விடாமல் அங்கே இருக்கிற எல்லா டாக்டர்ஸ்டையுமே போய் போய் இது போய் அவங்க பொய்க்காண்டி வராங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஆனாலும் நாங்கள் சண்டை போட்டு என் கணவருக்கு என்ன இது பண்ணணுமோ பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டோம், பண்ணுனாங்க. இன்னைக்கு காலையில் இப்போ ஒரு பத்து பத்தரை பதினொரு மணி அளவில் இப்போ ஏஎஸ்பி சாரு உள்ளே வந்து அராஜகம் மாதிரி பண்ணிக்கிட்டு நீ வெளியே வாடா, ஒரு வழக்கறிஞருங்கிற ஒரு மரியாதை கூட இல்லாமல் வெளியே வா, நீ பம்மாத்து பண்ணிட்டு உள்ளே இருக்கேன்னு சொல்லிட்டு அவரை இப்போ ரிமாண்டில் பண்ணுறதுக்கு இது பண்ணுறாங்க சார். எனக்கு வந்து நீங்கள் தான் இது பண்ணி வந்திருக்கோம்.
அதனால்
அவங்க தான் என்னுடைய குடும்ப வாழ்வாதாரம். அவங்க இல்லைன்னா நானும் என் பிள்ளைகளும் கிடையாது. எங்களுக்கு அவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் இருக்காங்க. எனக்கு நான் நான் ரீபேடு தாழ்த்தப்பட்ட சதி சேர்ந்ததுனால இவங்க பழிவாங்கிற நோக்கத்தில் இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க சார். அரசியல்வாதிங்க எல்லாருமே உள்ள பணம் பணம் கொடுத்து பணத்தெல்லாம் கொடுத்து இது பண்ணி இப்போ அவங்க ஹாஸ்பிட்டல் கூட சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். எனக்கும் என் கணவர் உயிருக்கு எதுவும் ஆச்சுன்னா இந்த புகாரில் கொடுக்குற நபரும் காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான் பொறுப்பாவாங்க.
உங்கள் பேர்?